நம் போராட்டம் வெல்லும் வெல்லும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி.
தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு அமைத்திடுக. எட்டாவது ஊதிய குழுவை, எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக செயல்படுத்துக, உடனடியாக செயல்படுத்துக. ஓய்வூதியர்களை தரம் பிரிக்கும், ஓய்வூதியர்களை தரம் பிரிக்கும் வேலிடேஷன் சட்ட திருத்தத்தை, வேலிடேஷன் சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. மோடி அரசே வாபஸ் வாங்க.
எட்டாவது ஊதிய குழுவை உடனே அமைக்க வலியுறுத்தி ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஆர்ப்பாட்டம். புதுடெல்லியில் அக்டோபர் 10இல் தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் நடைபெறும் தர்ணா போராட்டத்திற்கு ஆதரவாக தருமபுரி BSNL அலுவலகம் முன்பு ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆதரவு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதியன்று பென்ஷன் விதிகளில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திருத்தத்தை வாபஸ் பெறக் கோரியும், 2025 அக்டோபர் 10ஆம் தேதியன்று மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய பிரதமர், குடியரசுத் தலைவர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோருக்கு மனு அளிக்கப்பட உள்ளது. இதனை ஆதரித்து இந்தியா முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஆதரவு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட தலைவர் டி. பாஸ்கரன் தலைமை வகித்தார். ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் பி. சுப்பிரமணியன், மின் ஊழியர் ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் ஆர். சுந்தரமூர்த்தி, போக்குவரத்து கழக ஓய்வூதியர் சங்க மாநில இணை செயலாளர் கே. கருப்பசாமி, தமிழ்நாடு அரசு அனைத்து துறைகளிலும் ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் எஸ். பழனிசாமி, மாவட்ட செயலாளர் எம். பெருமாள், LIC ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் ஏ. மாதேஸ்வரன், BSNL அதிகாரிகள் ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் ஊமை ஜெயராமன், அகில இந்திய BSNL ஓய்வூதியர் சங்க தலைவர் ஆர். சுப்பிரமணி, தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க மண்டல செயலாளர் ரத்தினவேல் ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினர். BSNL ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் பி. கிருஷ்ணன் வாழ்த்தி பேசினார்.
ஓய்வு ஊதிய சங்கங்களின் கூட்டமைப்பு வெல்லட்டும். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஏற்படுத்து, ஏற்படுத்து. எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக நடைமுறைப்படுத்து. இதுவே எங்கள் கோரிக்கை. இரண்டு அம்ச கோரிக்கை, நாடு தழுவிய கோரிக்கை.